நம்ம ஏசாயா முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளலாம். ஏசாயா முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம், அந்த அதிகாரம் முழுதுமா நம்ம ஒரு தடவை வாசிச்சிடலாம். ஏசாயா முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் எட்டு வசனம் தான் இருக்கு. நம்ம எல்லாரும் சேர்ந்து வாசிச்சிடலாம். ஒரே ஒரு முக்கியமான சத்தியத்தை மட்டும் நம்ம இதுல இருந்து கற்றுக்கொண்டு அதுக்கு நம்ம ஒப்பு கொடுக்க போகிறோம். Isaiah chapter thirty nine verses from one to eight வாசிக்கலாம். அக்காலத்திலே பலாதானின் குமாரனாகிய மெரோதாக் பலாதான் என்னும் பாபிலோனின் ராஜா எசேக்கியா வியாதிப்பட்டிருந்து ஆரோக்கியமானதை கேள்விப்பட்டு அவனிடத்திற்கு நிருபங்களையும் வெகுமானத்தையும் அனுப்பினான். எசேக்கியா அவர்களை கண்டு சந்தோஷப்பட்டு தன் பொக்கிஷ சாலையையும் வெள்ளியையும் பொன்னையும் கந்த வர்க்கங்களையும் நல்ல பரிமள தைலத்தையும் தன் ஆயுத சாலை அனைத்தையும் தன் பொக்கிஷ சாலைகளில் உள்ளதெல்லாவற்றையும் அவர்களுக்கு காண்பித்தான். எசேக்கியா தன் அரமனையிலும் தன் ராஜ்யத்தில் எங்கும் அவர்களுக்கு காண்பியாத பொருள் ஒன்றுமில்லை. அப்பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி எசேக்கியா ராஜாவின் இடத்தில் வந்து, அந்த மனுஷர் என்ன சொன்னார்கள், எங்கிருந்து உம்மிடத்தில் வந்தார்கள் என்று கேட்டான். அதற்கு எசேக்கியா, பாபிலோன் என்னும் தூர தேசத்திலிருந்து என்னிடத்திற்கு வந்தார்கள் என்றான். அப்பொழுது அவன், உம்முடைய வீட்டில் என்னத்தை பார்த்தார்கள் என்று கேட்டான். அதற்கு எசேக்கியா, என் வீட்டில் உள்ளது எல்லாவற்றையும் பார்த்தார்கள், என் பொக்கிஷங்களில் நான் அவர்களுக்கு காண்பியாத பொருள் ஒன்றுமில்லை என்றான். அப்பொழுது ஏசாயா எசேக்கியாவை நோக்கி, சேனைகளுடைய கர்த்தரின் வார்த்தையை கேளும், இதோ நாட்கள் வரும், அப்பொழுது உன் வீட்டில் உள்ளதிலும் உன் பிதாக்கள் இந்நாள் வரைக்கும் சேர்த்ததிலும் ஒன்றும் மீதியாய் வைக்கப்படாமல் எல்லாம் பாபிலோனுக்கு கொண்டு போகப்படும். நீ பெறப்போகிற உன் சந்ததியாகிய உன் குமாரரிலும் சிலர் பாபிலோன் ராஜாவின் அரமனையிலே அரமனை வேலைக்காரராய் இருப்பார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். அப்பொழுது எசேக்கியா ஏசாயாவை நோக்கி, நீர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை நல்லதுதான் என்று சொல்லி, என் நாட்களிலாவது சமாதானமும் உண்மையும் இருக்குமே என்றான். எசேக்கியா ராஜாவுடைய வாழ்க்கையில அந்த விழுதல் என்று சொல்லி நம்ம சொல்றோம். அதாவது ஒரு ஆணுடைய பிள்ளை கீழே விழுகிற நாட்கள் என்று சொல்லி இருக்கு. இந்த இடத்துல எசேக்கியா ராஜா கீழே விழுந்து போனதை பார்க்கிறோம். எப்படின்னாங்க, நமக்கு நல்லா தெரியும், எசேக்கியா வாழ்க்கையில ஆணுடைய வார்த்தை வருகிறது, நீ இனி என்ன செய்ய மாட்டீங்க, பிழைக்க மாட்டீங்க, உன் வீட்டு காரியத்தை நீங்க ஒழுங்குபடுத்து என்று சொல்லி ஆண்டவர் ஏசாயாவை கொண்டு வார்த்தை அனுப்பின போது எசேக்கியா அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நல்ல உத்தமமான ராஜா, ஆண்டுடைய பார்வையில நல்ல ஒரு தேவ மனிதன், ஆண்டவருக்கு ரொம்ப பிரியமானவர், ஆண்டவர் மேல அவ்வளோ நம்பிக்கை வைத்தவர். நம்ம தியானிச்சுட்டே வருகிறோம். அவர் ஆண்டவர் மேல வைத்த நம்பிக்கையில அவருக்கு முன்னாலேயும் அவருக்கு பின்னாலேயும் யாரும் அவரை போல இல்லை அப்படின்லாம் நம்ம வாசிக்கிறோம்.
அப்போ அவர் சொல்லுகிறாரு, ஆண்டவரே உமக்கு முன்னால் உத்தமமாய் நடந்தேனே, சுவர்புறமா திரும்பி, அதாவது ஏசாயா வந்து வார்த்தையை சொல்லி வெளியே போயிட்டாராம். அப்போ ஒரு சுவர்புறமா திரும்பி இவர் அழுகிறார். ரொம்ப பெரிய ஜெபம் பண்ணியிருக்க முடியாது. ஏன்னாங்க பைபிள் சொல்லுது, ஏசாயா அந்த வாசலை தாண்டறதுக்கு முன்னாடி ஆண்டுடைய வார்த்தை வருகிறதா, ஏசாயா நீ திரும்பி போய் சொல்லு, அவரை பார்த்து ஒரு வார்த்தையை சொல்ல சொல்ற. நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச ஒரு வார்த்தை, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன் ஆயுசு நாட்கள் பதினைந்து வருஷத்தை கூட்டி கொடுக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படியே நடக்கிறது. இந்த இடத்துல நம்ம வாசிக்கும் போது ஏசாயா முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல இந்த சம்பவம் நடக்கிற டைம்லங்க பாபிலோன் ஒரு சூப்பர் பவரா இருக்கவில்லை. இந்த நாட்களில அசீரியா தான் சூப்பர் பவரா இருக்கிறாங்க. அசீரியா ராஜாக்கள் தான் எல்லாரையும் அடிமைப்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. பாபிலோன் சாதாரணமான ஒரு சின்ன நாடாதான் இந்த டைம்ல இருக்கிறது. அப்போ அந்த பாபிலோன் ராஜா இந்த ஏசாயாவுக்கு நடந்த அற்புதத்தை கேள்விப்பட்டு, கவனிச்சு பாருங்க, அதாவது என்ன சொல்றாங்க, அவருக்கு வந்த வியாதி வந்து இன்னைக்கு நம்ம கேன்சர்னு சொல்வது போலதான் அதிகபட்சமா இருந்திருக்கணும். நிறைய காரியங்கள் அன்னைக்கு நல்ல வளர்ச்சி அடைந்த ஒரு காலம் அது. அதுவும் எசேக்கியா ராஜா வந்து ரொம்ப ஞானமான ஒரு ராஜா, சாலமோனுக்கு அடுத்தபடியா என்றெல்லாம் நம்ம சொல்லலாம்னு சொல்லி சொல்லுகிறாங்க. ஏன்னா அவருடைய நிறைய கண்டுபிடிப்புகள் ரொம்ப வித்தியாசமானதா இருக்கு. ஆண்ட சித்தமான நம்ம பின்னால வாசிக்க போகிறோம். அவ்வளோ நல்ல கண்டுபிடிப்புகள், நிறைய காரியங்கள் கெட்டு போகாம ஸ்டோர் ஹவுசஸ அவர் கட்டுவதிலும் டனல்ஸை கட்டுவதிலும் டேம் கட்டுவதிலும் ரொம்ப ஃபேமஸான ஒரு மனுஷனா இவர் இருந்திருக்கிறார். அப்ப நல்ல ஞானம் உள்ளவர் தான். என்ன ஞானமோ அந்த வியாதியை சரிப்படுத்த பயன்படவே இல்லை அவருக்கு. மருத்துவர்கள் என்ன ட்ரை பண்ணி ஒன்றும் நடக்கவே இல்லை. அது சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறாங்க. ஏன்னா எசேக்கியா ராஜா ரொம்ப பவர்ஃபுல்லான ராஜாவா இருக்கிறார். அசீரியா ராஜா சூப்பர் பவர், அவரையே எதிர்த்தவரா இருந்திருக்கிறார் இந்த எசேக்கியா ராஜா. அதனால எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கிறாங்க, எசேக்கியாக்கு இப்படி ஒரு பலவீனம் வந்திருக்கிறது, அது ஆச்சரியமா சுகமாக இருக்கிறது என்று சொல்லி. அதை கேள்விப்பட்டு சுகம் விசாரிக்கிறதுக்காக இந்த அற்புதத்தை கண்கூடா காணணும் என்று சொல்லி பாபிலோன் ராஜா ஒரு சில தன்னுடைய பிரபுக்களை அவரை பார்ப்பதற்காக என்ன செய்கிறாங்க, அனுப்புகிறாங்க என்று சொல்லி வாசிக்கிறோம். இதை நம்ம ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துக்கு வரலாங்க. இரண்டு நாளாகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரத்துல இந்த வியாதி சுகமானதை மட்டும் பார்ப்பதற்காக அவர்கள் வரவில்லை. அங்க ஒரு வார்த்தை நம்ம வாசிப்போம். ரெண்டு நாளாகமம் இதே சம்பவத்தை ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம். முப்பத்தி ஓராம் வசனத்தை நம்ம சேர்ந்து வாசிக்கலாம். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம் வாசிக்கலாம். ஆகிலும் பாபிலோன் பிரபுக்களின் ஸ்தானாபதிகள் தேசத்திலே நடந்த அற்புதத்தை கேட்க அவனிடத்துக்கு அனுப்பப்பட்ட விஷயத்தில் அவன் இருதயத்தில் உண்டான எல்லாவற்றையும் அறியும்படி அவனை சோதிக்கிறதற்காக தேவன் அவனை கைவிட்டார். அந்த வசனத்தின் முதல் பகுதி மட்டும் கவனத்துல வைங்க.
எசேக்கியாவுக்கு நடந்த அற்புதத்தை பார்ப்பதற்காக வந்தாங்கன்னு சொல்லி சொல்லாம என்னன்னு சொல்லி போட்டிருக்கு, அந்த தேசத்திலே நடந்த அற்புதத்தை காண்பதற்காக வந்தாங்க. அப்படின்னா என்னன்னாங்க, ஏசாயா தீர்க்கதரிசி இந்த தீர்க்க தரிசனத்தை அவர்கிட்ட சொல்லும் போது ஒரு சைனை குறித்து சொல்லுகிறார், ஒரு அடையாளத்தை சொல்லுகிறார். இந்த வியாதி சுகமாகும் என்பதற்கு என்ன அடையாளம் என்று சொல்லி அவர் சொல்லுகிறாரு. அதை ரொம்ப தெளிவா வந்து ராஜாக்கள் புஸ்தகத்துலதான் நம்ம பார்க்க முடியும். ரெண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரத்துக்கு வாங்க. இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம். நான் ஏன் இதை வாசிக்க சொல்றேன்னா, வெறும் வியாதி சுகமானதை மட்டும் பார்ப்பதற்காக வரல, இன்னொரு பெரிய அற்புதம் ஒன்று நடந்திருக்கிறது, அதை பார்ப்பதற்காக வருகிறாங்க. அதை கண்கூடா கேட்கணும், அங்க இருக்கிற மக்கள்கிட்ட விசாரிக்கணும் என்று சொல்லி வருகிறாங்க. ரெண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரத்துல எட்டாம் வசனத்திலிருந்து வாசிக்கலாங்க. எட்டுல இருந்து வாசிக்கலாம். ரெண்டு ராஜாக்கள் இருபது எட்டுல இருந்து வாசிக்கலாம். எசேக்கியா ஏசாயாவை நோக்கி, கர்த்தர் என்னை குணமாக்குவதற்கும் மூன்றாம் நாளிலே நான் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவதற்கும் அடையாளம் என்ன என்றான். அதற்கு ஏசாயா, கர்த்தர் தாம் சொன்ன வார்த்தையின்படியே செய்வார் என்பதற்கு கர்த்தரால் உனக்கு உண்டாகும் அடையாளமாக சாயை பத்து பாகை முன்னிட்டு போக வேண்டுமோ, பத்து பாகை பின்னிட்டு திரும்ப வேண்டுமோ என்று கேட்டான். அதற்கு எசேக்கியா, சாயை பத்து பாகை முன்னிட்டு போகிறது லேசான காரியம், அப்படி வேண்டாம், சாயை பத்து பாகை பின்னிட்டு திரும்ப வேண்டும் என்றான். அப்பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் ஆகாசுடைய சூரிய கடியாரத்தில் பாகைக்கு பாகை முன் போன சாயை பத்து பாகை பின்னிட்டு திரும்பும்படி செய்தார். இந்த அவங்களுடைய கிளாக் ஒன்னே கணிக்கு அப்படி ஒரு கோல் வச்சிருக்கிறாங்க, சன்லைட் விழுகிறது, அந்த அதோடைய நிழல் மூவ் பண்றதை வச்சு டைம் என்ன செய்யறாங்க, அன்னைக்கு கணக்கெடுக்கிறாங்க. பெரிய குச்சி வச்சிருக்கிறாங்க, சூரியன் விழுகிறது, அங்க காலிபிரேட் பண்ணி அங்க மெஷர் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த அதோடைய நிழல் எந்த இடத்துல விழுகிறதோ அதை வச்சு டைம் பார்ப்பாங்க. இப்ப நம்முடைய கிளாக் மாதிரியே வைத்துக் கொள்ளலாம். அப்ப அடையாளத்தை என்ன சொல்றாங்க, பத்து மணி நேரம் முன்னால போகணுமா, பத்து பாயிண்ட் முன்னால போகணுமா, பத்து பாயிண்ட் பின்னால போகணுமான்னு ஏசாயா கேட்கிறார். அவர் சொல்றாரு, முன்னால போகிறது பெரிதில்ல, பின்னால போகணும், ரிவர்ஸ் போகணும், டைம் ரிவர்ஸ் போகணும் அப்படிங்கிறார். அப்படியே நடக்கிறது. இது ஒரு பெரிய அற்புதம். இதை சுத்தி இருக்கிற ஜனங்கள் எல்லாம் பார்க்கிறாங்க. அப்ப என்ன சொல்றாங்க, வேத வியாக்கியானம் பண்றவங்க சொல்றாங்க, வெறும் வியாதி சுகமானதை மட்டும் பார்ப்பதற்கென்று வரல, இப்படி ஒரு அற்புதம் இதுவரைக்கும் நடந்ததே இல்லை, அதை பார்ப்பதற்காக என்ன செய்யறாங்க, பாபிலோன்ல இருந்து இங்க வருகிறாங்கன்னு சொல்லி சொல்லுகிறாங்க. நல்ல கவனிங்க, இது ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம். அவர் லைஃப்லயும் சுகமாயிருக்கு, அவருடைய தேசத்திலையும் இப்படி ஒரு பெரிய அற்புதம் நடந்திருக்கு. இதை கேள்விப்பட்டு பாபிலோன் ராஜா இங்க ஆட்களை அனுப்புகிறான். ஆனா நம்முடைய தியானம் என்னன்னாங்க, இவர் வந்த போதுங்க இந்த எசேக்கியா ராஜா என்ன செய்யறாருன்னா தன்னுடைய உடம்பையும் காட்டுகிறாரு, அந்த ஆகாசுடைய அந்த கிளாக்கையும் காட்டுகிறாரு. அதோடு நிற்காம எல்லாத்தையும் காட்டுகிறார். தன் தேசத்தில் இருக்கிற மேன்மையான எல்லாத்தையும் காட்டுகிறார். இதுல ஒரு அழகான வார்த்தை போடப்படுகிறது. நம்ம இப்ப வாசிச்ச ரெண்டு நாளாகமம் ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம் முப்பத்தி ஒன்றாவது வசனம் வாசிக்கலாம். ஆகிலும் பாபிலோன் பிரபுக்களின் ஸ்தானாபதிகள் தேசத்திலே நடந்த அற்புதத்தை கேட்க அவனிடத்துக்கு அனுப்பப்பட்ட விஷயத்தில் அவன் இருதயத்தில் உண்டான எல்லாவற்றையும் அறியும்படி அவனை சோதிக்கிறதற்காக தேவன் அவனை கைவிட்டார். கவனிங்க, அந்த பிரபுக்கள் வருகிறாங்க. வசனம் சொல்லுது, இவர் தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய தேசத்துல இருக்கிற எல்லா மேன்மையான காரியங்களையும் சொல்லுகிறாங்க. எந்த அளவு அவரே சொல்லுகிறாருன்னா, பார்க்காத பொருள் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுகிறாங்க. இதை ஏன் ஆண்டவர் அனுமதி கொடுத்தார்? எவ்வளவு ஆச்சரியம் பாருங்க. ஒரு கெஸ்ட் அவரை பார்க்க வருவது கூட, அந்த கெஸ்டோடு இவர் பிரதியுத்தரம் கொடுப்பது கூட கர்த்தருடைய அனுமதியோடு தான் என்ன செய்கிறது அந்த இடத்துல நடக்கிறது. எவ்வளவு ஆச்சரியமா கர்த்தர் காரியங்களை கண்ட்ரோல் பண்ணுகிறாரு. வசனம் சொல்லுது, எசேக்கியா ராஜா தன் இருதயத்துல இருக்கிறத அறிந்து கொள்ளும்படி கர்த்தர் அவரை விட்டு விலகினார். அப்படின்னு என்ன அர்த்தம்? என்ன செஞ்சாலும் எசேக்கியா ராஜா கர்த்தர்ட்ட கேட்டு கேட்டுதான் செய்வாரு. இந்த இடத்துல அந்த பிரபுக்கள் வந்த போது இவர் மனம் மேட்டிமையானது, இவருக்கு பெருமையானது. இது என்ன பெருசு, இந்த வியாதி என்ன பெருசு, என்னுடைய இந்த ஆகாசுடைய கிளாக் என்ன பெருசு, இன்னும் நிறைய என் தேசத்துல இருக்கு என்று சொல்லி எல்லாத்தையும் அவருக்கு காண்பிக்கிறார். என்னெல்லாம் காண்பிக்கிறார் பாருங்க. அவரை பத்தி சொல்லும் போது இருபத்தி ஏழுல இருந்து வாசிக்கலாம். அவருடைய தேசத்தின் ஒரு சில உச்சிதங்களை குறித்து பைபிள் ரெக்கார்ட் பண்றாங்க. ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலிருந்து, எசேக்கியாவுக்கு மிகுதியான ஐஸ்வர்யமும் கனமும் உண்டாயிருந்தது. வெள்ளியும் பொன்னும் ரத்தினங்களும் கந்த வர்க்கங்களும் கேடகங்களும் வினோதமான ஆபரணங்களும் வைக்கும்படியான பொக்கிஷ சாலைகளையும் தனக்கு வந்து கொண்டிருந்த தானியமும் திராட்சரசமும் எண்ணெயும் வைக்கும்படியான பண்டக சாலைகளையும் சகல வகையுள்ள மிருக ஜீவன்களுக்கு கொட்டாரங்களையும் மந்தைகளுக்கு தொழுவங்களையும் உண்டாக்கினேன். அவன் தனக்கு பட்டணங்களை கட்டுவித்து ஏராளமான ஆடு மாடுகளை வைத்திருந்தான். தேவன் அவனுக்கு மகா திரளான ஆஸ்தியை கொடுத்தார். இந்த எசேக்கியா கியோன் எனும் ஆற்றிலே அணை கட்டி அதன் தண்ணீரை மேற்கே இருந்து தாழ தாவீது நகரத்திற்கு நேராக திருப்பினான். எசேக்கியா செய்ததெல்லாம் வாய்த்தது. இப்படி அவருக்குள்ள நிறைய மேன்மையான காரியங்கள் இருந்த போது இது கர்த்தரால வந்துச்சு என்பதை மறந்துச்சு, இது என்னால நடந்துச்சு, இது நான் செஞ்சுட்டேன் என்று சொல்லி அவர் வெளியே அறிக்கை செய்வதில்லை. ஆனா உள்ளத்துல இந்த பாவம் மறைந்து கொண்டு இருக்கிறது என்பதை ஆண்டவருக்கு தெரிய வைப்பதற்காக. ஆண்டவருக்கு நல்லா தெரியும் இருதயத்துல என்ன இருக்குன்னு. ஆனா அவனுக்கு புரிஞ்சுக்கணும், நான் நல்லவன் இல்ல, ஆண்டவர் ஏன் எனக்கு வியாதியை அனுமதி அனுமதிச்சாரு என்று அவனுக்குள்ள கேள்வி இருந்திருக்கும். உனக்குள்ள பெருமை இருக்கிறது, உனக்குள்ள மேட்டிமை இருக்கிறது, நீ அறிந்து கொள்ளணும் என்பதற்காக ஆண்டவர் அவரை கைவிட்டார் என்று வாசிக்கிறோம். கொஞ்சம் முன்னால பாருங்க, இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு வாசிக்கலாம். அதே அதிகாரத்துல இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு. அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தான். அவன் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணும்போது அவர் அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி அவனுக்கு ஒரு அற்புதத்தை கட்டளையிட்டார். எசேக்கியா தனக்கு செய்யப்பட்ட உபகாரத்திற்காக தக்கதாய் நடவாமல் மன மேட்டிமையானான். ஆகையால் அவன் மேலும் யூதாவின் மேலும் எருசலேமின் மேலும் கடும் கோபம் உண்டானது. கவனிங்க, நான் இதை தியானிக்கும் போது எனக்குள்ள வந்த ஒரு பாரம் என்னன்னா, நிறைய தடவை நாம் நம்மை நல்லவர்களா நினைத்துக் கொள்ளுகிறோம். நம்ம தப்பு செய்கிறது இல்ல, நான் நான் நினைச்சேன் நான் ஊழியக்காரன், நான் ஊழியம் செய்கிறேன், ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிறேன், பிரசங்கம் பண்ணுகிறேன், சபை நடத்துகிறேன், பலவிதமான பெருமைகள் நமக்கு வந்து விடுகிறது. நான் நல்லவன், நான் நல்லவன் நம்ம நினைத்து விடுகிறோம். ஆனா ஆண்டவர் ஒரு சில காலகட்டத்துல ஒரு சில சம்பவங்களை நம்ம லைஃப்ல அனுப்புகிறார். அது குடும்பத்துல வரக்கூடிய பிரச்சனையா இருக்கலாம், சபையில வருகிற பிரச்சனையா இருக்கலாம், சமுதாயத்துல வர பிரச்சனையா இருக்கலாம். ஏன் அனுமதி கொடுக்கிறார்? இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, என் மனதுல இருக்கிறத நான் என்ன செய்யணும், நான் அறிந்து கொள்ளணும். எனக்குள்ளே குறை இருக்கிறது, நானும் குறை உள்ளவன் தான், எனக்கு மேட்டிமை இருக்கிறது, இதை நான் புரிந்து கொள்ளணும் என்பதற்காக ஆண்டவர் இதை செய்கிறார். எசேக்கியாவுக்கு இப்படி ஒரு சம்பவத்தை அனுப்பிச்சு உனக்குள்ளே மேட்டிமை இருக்கிறது உணர வைக்கிறாரு. உணர்ந்தது சந்தோஷம் என்னன்னா, ஆண்டவர் உணர்த்தின போது அந்த இருபத்தி ஆறாம் வசனம் பாருங்க, இருபத்தி ஆறாம் வசனம், எசேக்கியாவின் மனமேட்டிமை நிமித்தமும் அவனும் எருசலேமின் குடிகளும் தங்களை தாழ்த்தினபடியால் கர்த்தருடைய கடுங்கோபம் எசேக்கியாவின் நாட்களில் அவர்கள் மேல் வரவில்லை. இந்த சம்பவம் நடக்கிறது. நம்ம அங்க ஏசாயா முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ரொம்ப தெளிவா வாசிச்சோம். ஏசாயா வந்து சொல்லுகிறாரு, நீ இப்படி செய்ததுனால ஒரு பொருள் விடாம எல்லாம் பாபிலோன் தேசத்துக்கு கொண்டு போகப்படும், உன் பிள்ளைகள் கூட அவனுக்கு அடிமைகளா இருப்பாங்கன்னு சொல்லி சொன்ன போது, இந்த வார்த்தை வந்த போது இங்க வாசிக்கிறோம், அவரும் அவருடைய ஜனங்களும் என்ன செய்தாங்க, தங்களை பயங்கரமா தாழ்த்தி கொண்டாங்க, கர்த்தர் இரக்கம் பாராட்டினார் என்று வாசிக்கிறோம். இன்னும் ஒரே ஒரு வசனம், உபாகமத்துல எட்டாம் அதிகாரம். அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் வனாந்தரத்துல நடத்திட்டு வரும்போது அவர்களுக்கும் இதே மாதிரி ஆண்டவர் செய்தது அங்க நம்ம பார்க்கிறோம். உபாகமம் எட்டாம் அதிகாரம் அதோடைய இரண்டாவது வசனம். உபாகமம் எட்டாம் அதிகாரம், உபாகமம் எட்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம்.
Deuteronomy chapter eight verse two, உபாகமம் எட்டு ரெண்டு வாசிக்கலாம். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தும்படிக்கும் தம்முடைய கட்டளைகளை நீ கை கொள்வாயோ கை கொள்ள மாட்டாயோ என்று அவர் உன்னை சோதித்து உன் இருதயத்தில் உள்ளதை நீ அறியும்படிக்கும் உன்னை இந்த நாற்பது வருஷம் அளவும் வனாந்திரத்திலே நடத்தி வந்த எல்லா வழியையும் நினைப்பாயாக. ஏன் ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை அந்த வனாந்திரத்துல அத்தனை வருஷம் நடத்திட்டு வந்தாரு? என்ன சொல்லி சொல்றாங்கன்னாங்க, பதினொன்று அல்லது பதிமூன்று அந்த நாட்களில அந்த வனாந்திர பிரயாணத்தை முடிச்சிடலாமா ஸ்ட்ரெயிட்டா போனா. ஆனா ஆண்டவர் அப்படி கொண்டு போகல, சுற்றி என்ன செய்தாரு? நடக்க பண்ணினார். ஆக்சுவலா ரெண்டு வருஷம் நடக்க பண்ணுகிறார், ரெண்டு வருஷம் நடக்க பண்ணுகிறார். அந்த இறுதியில வந்து நிற்கும் போது அவங்க கீழ்ப்படியாம போனதுனால அது இன்னும் முப்பத்தெட்டு வருஷம் ஏசப்பா என்ன செய்யறார்? எலாங்கேட் பண்ணுகிறார். ஏன் இப்படி செய்கிறாரு? ஏன் பிரச்சனை? ஏன் உபத்திரவம்? ஏன் அந்த மாதிரி சூழ்நிலைக்குள்ள போறாருன்னா, உனக்குள்ளே கீழ்ப்பிடிதல் இல்லை என்பதை என்ன செய்யணும் நீ அறிந்து. அந்த வார்த்தை அழகா சொல்லுது, கர்த்தர் சோதித்தார், கர்த்தர் அறியும்படியாகல, அவர்கள் என்ன செய்யணும்? அறிந்து கொள்ளணும். பெருமை வந்து விடக்கூடாது. நீயும் கீழ்ப்படியாதவன் தான், நீயும் என் வார்த்தைக்கு செவி கொடுக்காதவன் தான், புரிந்து கொள்ளணும்னு ஆண்டவர் அப்படி அனுப்புகிறார். நீ காலையில ஆண்டவர் வார்த்தையின் பக்கமா வருகிறதுங்க. நான் என்னை குறித்து மேன்மையா எண்ணுவதற்கு நம்மகிட்ட ஒண்ணுமே இல்ல. நம்ம இன்னைக்கு ஏதாவது பரிசுத்தமா வாழ்றோம்னா, இன்னைக்கு ஆண்டவருக்காக ஊழியம் செய்யறோம்னா, வார்த்தையை தியானிக்கிறோம்னா, இது கர்த்தருடைய சுத்த கிருபை. அவர் ஒரு நிமிஷம் நம்மை விட்டு விலகினாருன்னா நம்ம வாழ்க்கை மோசமா போய்விடும். எசேக்கியா ராஜாவுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு பெரிய அடையாளம். கர்த்தர் கொஞ்சம் அவரை விட்டு விலகினாரா மனமேட்டிமை வெளிப்பட ஆரம்பிச்சிச்சு. பாபிலோன் ராஜா அவனை சிறை கொண்டு போவதற்கு காரணமாய் மாறிவிட்டது. இன்னைக்கு நம்ம லைஃப்ல கூட ஆண்டவரை விட்டு ஒரு நிமிஷம் கூட பிரிந்து வாழ முடியாது. சுயபலத்தினால வாழ முடியாது, என்னுடைய பக்தினால வாழ முடியாது. இத்தனை நாட்கள் வசனம் தெரியும், இவ்வளவு நாட்கள் ஊழியம் செய்திருக்கிறேன், நான் நின்று விடுவேன் என்று நினைப்பேன். நான் கண்டிப்பா என்ன செஞ்சிருவேன்? விழுந்துருவேன். கர்த்தரை மட்டும் சார்ந்து கொள்ளணும். ஒரே ஒரு வசனம், சங்கீதம் முப்பதாம் அதிகாரத்துல, சங்கீதம் முப்பதாம் அதிகாரத்துல தாவீது விழுந்து போன போது அதுக்கு ஒரு வார்த்தை அழகா அந்த இடத்துல அவர் பாடுகிறார் பாருங்க. தன்னுடைய புதிய வீட்டை வந்து அவர் கிரக பிரவேசம் பண்றாராம். அந்த கிரக பிரதிஷ்டையின் பாட்டு சங்கீதம் முப்பதாம் அதிகாரம் என்று சொல்லி வாசிச்சோம். அந்த நீங்க அதோடைய பிராக்கெட்ல ஆரம்பத்துல நீங்க வாசிப்பீங்கன்னா தன்னுடைய புதிய வீட்டுக்குள்ள அவர் போகும்போது பாடின பாடல் இந்த பாட்டு. சரி, நம்முடைய தியானம் வந்து ஆறாம் வசனமும் ஏழாம் வசனமும் வாசிச்சிடலாம். சங்கீதம் முப்பதுல ஆறு ஏழு. நான் ஒரு காலும் அசைக்கப்படுவதில்லை என்று என் வாழ்விலே சொன்னேன். கர்த்தாவே, உம்முடைய தயவினால் நீர் என் பர்வதத்தை திடமாய் நிற்க பண்ணி இருந்தீர். உமது முகத்தை நீர் மறைத்து கொண்ட போதோ நான் கலங்கினவன் ஆனேன். இந்த புதிய வீடை கட்டும் போது தாங்க அவர் எந்த பாவத்துல விழுகிறார் தெரியுமா? பத்சேபாள்கிட்ட என்ன செய்கிறாரு? பாவத்துல விழுகிறார். தன்னுடைய புதிய வீட்டுல மேல அவர் உலாவி கொண்டு இருக்கும் போதுதான் அங்க பக்கத்துல இருக்க பத்சேபாளை பார்க்கிறார், பாவத்துல விழுந்து விடுகிறார். ஒரு புதிய வீடை கட்டும் போது சாதாரணமா உள்ளத்துல என்ன வந்து விடுகிறதுன்னா பெருமை வந்து விடுகிறது. அப்ப அந்த பெருமை உணர்வதற்காக அவர் அழகா சொல்றாரு, நான் நல்லா பாவம் செய்ய மாட்டேன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன், நான் பரிசுத்தமா வாழும்போது என் வாழ்வில நான் நினைச்சேன், நான் ஒரு காலம் என்ன செய்கிறது இல்ல, அசைக்கப்படுவதில்லை. ஆனா புரிந்து கொண்டேன், நீங்க முகத்தை மறைச்சிட்டா நான் என்ன செஞ்சிருவேன், நான் கீழே விழுந்துருவேன் ஆண்டவரே என்று சொல்லி தாவீது புரிந்து கொண்டார். அந்த இடத்துல எசேக்கியா புரிந்து கொண்டார், இஸ்ரவேல் ஜனங்கள் புரிந்து கொண்டார். நமக்கு முன்னே இன்னைக்கு காலையில வைக்கிறாங்க, நீங்க புரிந்து கொள்வீங்களா? என்னை அல்லாமல் உங்களால ஒன்றும் செய்ய கூடாது. அப்படியே கண்களை மூடி ஆண்டவர்ட்ட அர்ப்பணித்து ஜெபிக்கலாங்க. இந்த நாளுக்குள்ள நம்ம போக போறோம். அவர் இல்லாம இந்த நாள்ல நம்ம பரிசுத்தமாய் வாழவே முடியாது. அவர் நம்மோடு இருக்கலைன்னா பழைய சுபாவங்கள் நமக்குள்ள மறுபடியும் எழும்பி விடும். அவர் நம்மை தாங்கி பிடிக்கலைன்னா நாமும் மேட்டிமைக்குள்ள போய் பிசாசுக்கு இடம் கொடுத்து விடுவோம். ஆண்டவரே, உம்மை விட்டு பிரிந்து என்னால வாழ முடியாதுங்கிறத இன்னைக்கு காலையில நாங்கள் கற்றுக்கொள்ளுகிறோம், அதற்கு அறிக்கை செய்கிறோம். எங்களை விட்டுட்டு நீங்க போகாதீங்க, உம்முடைய சமூகத்தை விட்டு நான் எங்கே ஆண்டவரே ஓடுவேன்? சங்கீதக்காரன் சொல்லுகிற அந்த கதறல் நம்முடைய கதறலை மாறட்டும். ஆண்டவரே, உம்மை விட்டு பிரிந்து என்னால வாழ முடியாது, உம்மோடு நெருங்கி வாழ, உம்மோடு சேர்ந்து வாழ. நோவா சஞ்சரித்தாரு, ஏனோக்கு சஞ்சரித்தாரு, ஆபிரகாம் தேவனோடு கூட சேர்ந்து நடந்தாரு. நாங்களும் இன்னைக்கு உமக்கு முன்னாலேயும் போக கூடாது, உமக்கு பின்னாலேயும் போகக்கூடாது, உம்மோடு சேர்ந்து நடக்கிற ஒரு நாளா இன்று இருக்கட்டும் ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவர்ட்ட அர்ப்பணித்து ஜெபித்து இந்த காலை ஆராதனை முடிக்கலாம். மகா பரிசுத்தமுள்ள எங்க நல்ல பரம தகப்பனே, ஆண்டவரே, இந்த கால வேளைக்காய் உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம். உண்மைதான் ஆண்டவரே, ஒரு நிமிடம் உங்க கண்களை மூடிக்கொள்வீரானா, ஒரு நிமிஷம் எங்களை விட்டு நீங்க தூரம் விலகுவீரனா நாங்க விழுந்து போயிருவோம் சுவாமி. இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களினால் உனக்கு இறங்குவேன் என்று சொன்ன ஆண்டவர் ஐயா, எங்களை கைவிட வேண்டாம், எங்களை விட்டு தூரம் போக வேண்டாம், எங்க இஷ்டத்துக்கு எங்களை விட்டுற வேண்டாம், தனியா எங்களை விட்டுற வேண்டாம் சுவாமி. நீங்க எங்களோடு இருந்து இறுதி வரைக்கும் நடத்துகிற தேவன் சுவாமி. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் எங்களுடைய தேவன் மரண வரையும் நடத்தி செல்வீங்க, அதற்காக ஸ்தோத்திரம். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களில் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னவர் இன்னைக்கு எங்களோடு இருந்து நீங்க நடத்த போவதற்காக ஸ்தோத்திரம். உம்மை அல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்க்கை இல்லையா, உம்மை இல்லாத ஒரு ஊழியம் ஊழியம் இல்ல சுவாமி, உம்மை இல்லாத ஒரு வேலை வியாபாரம் அது இல்ல ஆண்டவரே. அப்படின்னா நீங்க இருக்க முடியாம, நீங்க எங்களோடு சேர்ந்து நடக்க முடியாம எதுலெல்லாம் எங்களுக்குள்ள குறைகள் இருக்கிறோ உணர்த்தி எங்களை சரிப்படுத்தி உம்மோடு சேர்ந்து நடக்க இன்னைக்கு எங்களுக்கு கிருபை கொடுங்க. இந்த நாளுக்குள்ள போறோம் சுவாமி, கைப்பிடித்துக் கொள்ளுங்க ஐயா. சுயமா பேச விடாதீங்க, சுயமா சிந்திக்க விடாதீங்க, சுயமா பிரதியுத்தரம் கொடுக்க விடாதீங்க, சுயமான முடிவுகள் எடுக்க விடாதீங்க. என்ன செஞ்சாலும் உங்க கூட கேட்டு கேட்டு செய்கிற ஆண்டவரே ஒரு வேலைக்காரனா, ஒரு அடிமையா, என் எஜமானுக்கு கீழே அடங்கி இருக்கிறவர்களா, மேய்ப்பனுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிற ஆடாய் இன்று எங்களை நடத்தி செல்லும்படி நாங்கள் செபிக்கிறோம். நாங்களும் பலவீனம் உள்ளவர்கள், நாங்களும் மாம்சத்தில் போய் விடுகிறவர்கள், எங்களை இன்னைக்கு விடாதீங்க. ஆவிக்குரியவர்களாய் மாற்றி ஆவிக்குரிய ஒரு வாழ்க்கை இன்னைக்கு வாழ்ந்து என் ஆண்டவரை சந்தோஷப்படுத்த ஆண்டவர் கிருபை கொடுக்கும்படி செபிக்கிறோம். இன்னைக்கு சந்திக்கிற நபர்கள், சந்திக்கிற பிரச்சனைகள், போகிற இடங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தரை சார்ந்து கர்த்தரை நம்பி கர்த்தருடைய சித்தத்தை செய்ய எல்லாருக்கும் கிருபை செய்யுங்க. அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி. துதி கன மகிமை உமக்கு செலுத்தி இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.